வணக்கம். என்னுடைய பெயர் பரீத். நான் வந்து ஒரு சமூக ஆர்வலர், எல்லாருக்கும் தெரியும். இப்போ வந்து என்ன பேச போகிறேன் அப்படிங்கன்னா, தமிழக அரசியல் தேர்தல் களம், தமிழக தேர்தல் களத்தை வந்து நான் வந்து பற்றி பேச போகிறேன். என்னென்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடியார் தலைமையில் அதிமுக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. எங்கிட்ட திமுக கவர்மெண்ட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கிறாரு, துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறாரு, வந்து அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பாரதிய ஜனதாவில் கொஞ்சம் புதிய தலைவர் வந்திருக்கிறாரு, நயினார் நாகேந்திரன் சொல்லிட்டு. அவர் வந்த உடனே அதிமுகவும் பிஜேபியும் இணைஞ்சிருச்சு. இணைஞ்சு அவங்க ஒரு அணியாக வந்துட்டு ஒரு டீமாக வந்துட்டு ஃபார்ம் ஆகிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் விஜய் வேலை, நடிகர் விஜய் வந்து அரசியலில் ஒரு ஆர்வம் அவருக்கும் வந்து கட்சி பணி வந்து ஆற்றிக்கிட்டு நடிக்கவும் போய்கிட்டு இருக்கிறாரு. இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் 2026 யார் ஆட்சியை பிடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப உன்னிப்பாக ஆய்வு செய்ய வேண்டியிருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்துருச்சு. தமிழக மக்களை பொறுத்தளவில் எதை விரும்புகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் நல்லா யோசிச்சு பார்க்கணும். அந்த ஆளுமையத்தை விரும்புகிறாங்க. அப்போ ஜெயலலிதா புரட்சி தலைவி அம்மா ஆளுமையை வந்து ரொம்ப ரொம்ப விரும்புனாங்க. ஒரு குறள் இருக்குது, குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல். புரட்சி தலைவியை வந்து அவருடைய செல்வாக்கை வந்து வீழ்த்திடுவோம்னு நிறையா பேர் போராடினா எதுவும் முடியலை. மக்கள் மனசில் கடைசி வரைக்கும் அவங்க நின்றுக்கிட்டு இருக்கா. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய சிறந்த ஆளுமை தான். அந்த ஆளுமையை எதிர்பார்க்கிறாங்க. எடப்பாடியார்கிட்ட வந்து அந்த ஆளுமை வந்து இருந்துச்சா அப்படின்னு வந்துட்டு கேட்கையில் வந்துக்கிட்டு அது வந்து ஆளுமை வந்து அந்த அளவுக்கு அவர் வந்து கெப்பாசிட்டியாக வந்து செயல்படுத்த முடியலை. மக்கள்கிட்ட செல்வாக்கு பெற்றார் எடப்பாடியார். வந்து மக்கள்கிட்ட வந்து அந்த நீட் தேர்வு அந்த 7.5% இடத்த வந்து மருத்துவ மாணவர்களுக்கு வாங்கி கொடுத்தாரு. கொரோனா காலத்தில் அவருடைய செயல்பாடு உலக அளவில் பிரபலமாக இருந்துச்சு. அந்த பொங்கல் பரிசாக வந்து அந்த 2500 ரூபாய் அவர் கொடுத்து மக்கள் மனதில் வந்து அவர் இடம் பெற்றார். அதில் ஏன்னா நான் வந்து எந்த தப்புமே சொல்லலை. ஆனால் கட்சி நிர்வாகம், உட்கட்சி அந்த விவகாரங்களில் வந்து அவர் வந்து அதிகமான முறையில் ஒரு 100% செயல்பாடு இருந்துச்சா அவர் ஆட்சி செய்யும் போதுன்னா இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, தப்பு செய்கிற மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், ஒன்றிய செயலாளராக இருக்கட்டும், நகர் நிர்வாகிகளை யாராக வேணால், வார்டு செயலாளர் யாராக வேணாலும் இருக்கட்டும், தூக்கி எறியணும். புரட்சி தலைவி அம்மாட்ட பாடம் கற்றுட்டு தானே வந்தோம், அவ்வளோ பேருமே வந்தோம். அப்போ அந்த அம்மா எப்படி நடந்துச்சோ அந்த மாதிரி நடந்துட்டு போயிடணும், தூக்கி எறிஞ்சிடணும். அன்வர் ராஜாங்கிற ஒரு மனுஷன் தப்பு பண்ணாரு, அவர் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே டிஸ்மிஸ்ஸு, பதவி கிடையாது, இறங்குங்கன்ட்டாங்க. நீ அமைச்சர் பதவி இழந்துட்டியா, பாதுகாப்பு வண்டியில் வர வேணாம், தனி வண்டியில் நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு சொன்ன தமிழ்நாடு அரசியல். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரே வந்து அமைச்சர்களையெல்லாம் பந்தாடினார். ஆர்.எம். வீரப்பன் உள்பட நான் சொல்கிறேன், அவ்வளோ அமைச்சர்களையும் பந்தாடினார். காரணம் வந்து தப்பு செஞ்சால் பந்தாடத்தை செய்யணும். ஜெயலலிதா புரட்சித் தலைவி அம்மா வந்து காலத்துலேயும் வந்து அத்தனை அமைச்சர்களையும் தூக்கி எறிவாக. தப்பு செஞ்சவன் அவன் வந்து கண்டிப்பாக தண்டனை அனுபவிச்சுதான் தீரணும். அதற்கு பிறகு வந்துட்டு இப்போ நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு அந்த ஒரு வாய்ப்பு, முதலமைச்சர் வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதை அவங்க வந்து முழுமையாக பயன்படுத்தினாங்களா, அந்த ஆளுமையை செயல்படுத்தினாங்களா அப்படின்னா கிடையாது. அதுவே தமிழக மக்கள் வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாரு. அவர் 1000 ரூபா கொடுக்கட்டும், பஸ்ஸு வந்து ஃப்ரீன்னு சொல்லட்டும், என்னென்னமோ வந்துட்டு தவப்புதல்வன் திட்டம், தவப்புதல்வி திட்டம், எல்லா திட்டங்களும் சரிதான். சட்டம் ஒழுங்குங்கிறது ரொம்ப முக்கியம்ல. சட்டம் ஒழுங்கு வந்துட்டு மக்கள் மத்தியில் வந்துட்டு மிக பிரதானமான ஒரு விஷயம்ல. அதில் வந்து சரிக்கிடக்கூடாது. அது முதலமைச்சர் அவங்க ஸ்டாலின் அவர்கள் வந்து செயல்பாடுகள் வந்து அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில் வந்துட்டு மக்கள் மனதில் இடம்பெறலை. ஆனால் நான் இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, உதயநிதி ஸ்டாலின் சரியாக இருக்கார். நான் வந்து கட்சி எல்லைகள் கடந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன். சனாதானம்னு சொல்லிட்டு ஏற்றத்தாழ்வு எதிர்ப்புன்னு சொல்லிட்டு அழகா சார் நிறைய நண்பர்கள் சொன்னார், வந்தாண்டா மனுஷன் அப்படின்னு சொன்னார். இந்தியாபுரம் பிரதிபலிச்சிச்சு, சாமியார்கள்லாம் வந்துக்கிட்டு போராடினாங்க வந்துக்கிட்டு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து கேஸு சுப்ரீம் கோர்ட்டில் கேஸு அப்போ வந்து எல்லாத்தையும் சரி பண்ணி அவர் இன்னைக்கு வந்துட்டு அதில் வெற்றியும் பெற்றுட்டார். மணிப்பழம் கேட்கல, வெற்றியும் பெற்றுட்டார். அதற்கு பிறகு வந்துட்டு இப்போ வந்து இந்த தனியார் பேங்குகள் இருக்குல்ல, அவங்க பண்ணுற அட்டூழியம் வந்துட்டு ஃபாலோ பண்ணுறது, ஃபோனில் மிரட்டுறது, ஆமாம் அந்த மாதிரி வந்து அடாவடித்தனத்தை வந்து முற்றுப்புள்ளி வச்சு இன்றைக்கி பேங்கில் கடன் வாங்கினவ, தனியார் பேங்கில் கடன் வாங்கினவனை எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது, 3 வருஷம் ஜெயிலு, ஜாமீன் கிடையாதுன்னு அறிவிச்சார்ல. உதயநிதி ஸ்டாலின் தான் வந்துட்டு அதை வந்து அறிவிச்சிருக்கிறாரு. அப்போ அவருடைய செயல்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா புரட்சித்தலை அம்மா ஸ்டைலே வருது. அதைத்தான் மக்கள் விரும்புகிறாங்க. ஆக வரப்போகிற எலெக்ஷன் வந்து எடப்பாடியாரா உதயநிதி ஸ்டாலினாத்தே இருக்கும். எல்லா மக்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.